இப்போ நம்ம கேள்விலாம் ஒன்றும் இல்லை. இப்போ அழகான வாதத்தை வச்சோம். நானும் நம்முடைய வாதத்தில் சமாதானம் இல்லாத கேள்விகளை தமிழ் கூறும் நல்லுள்ளவங்களுக்கு திரு ராமமூர்த்தி சொன்னதை மாதிரி நாம் விளக்குறோம். சொல்லுங்கள்.
இல்லை, ஃபஸ்ட்டு நான் நம்ம அட்வொகேட் சார் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னார். தேவப்பிரியன் சார் சொன்ன போதும் சொன்னார். இவங்க பேசுகிறது எப்படி இருக்குன்னா, நீங்கள் நடந்து போகிறீங்க சரிங்களா, திடீர்னு ஒரு இடத்த பார்க்குறீங்க, பார்த்துட்டு அந்த இடம் Waqf ப்ராப்பர்ட்டின்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிற தோரணைகள்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. நம்ம அட்வொகேட் சார் பேசும்போது கூட சொன்னார், 95லேருந்து டேரெக்டாக 2025க்கு வந்தீங்க. 2013 அமெண்ட்மெண்ட் 2013 ஆக்டை பற்றி பேசல. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி Waqf அது ஆக்சுவலி இந்த கான்செப்டுவலைஸ் பண்ணும் போதே அது கோர்ட்டோட ரெக்கக்னைசேஷனோட தான் பண்ணுறாங்க. அது ஏனோ தானோலாம் யாரும் பண்ணல. Court ப்ரொசீடிங்ஸ் இருக்குது, கோர்ட்டோட ரெக்கக்னைசேஷன் இருக்குது. இன்னொன்று அவர் சொன்னார், Waqf ட்ரிபியூனலில் ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை அப்பீல் பண்ண முடியாதுன்னு சொன்னார். அது ஹைகோர்ட்டில் நீங்கள் பண்ணலாம், நீங்கள் அதை ஹைகோர்ட்டில் கிளைம் பண்ணலாம். இன்னொன்று ஒன்று
அவர் இல்லைங்கிற சொல்லிட்டு
இல்லை, அது ஹைகோர்ட்டில் கிளைம் பண்ணலாம்.
ரிவிஷன் அது பேர், அப்பீல் இல்லை.
இல்லை சரி, நீங்கள் ஹைகோர்ட்டில் சார் நீங்கள் ஹைகோர்ட்டில் போகலாமா இல்லையா?
ரிவிஷனோட ஸ்கோப் கம்மி, அப்பீல் இல்லை.
நீங்கள் போகவே முடியாதுன்னு இல்லைல்ல. நீங்கள் சொன்னது எப்படின்னா Waqf ட்ரிபியூனலில் அது முடிஞ்சிச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்
இல்லையா, ஹைகோர்ட் தாராளமாக போகலாமே. இன்னொன்று சார் சார் இருங்க
சார், ரிவிஷன் சார் அதுக்கு பேர், அப்பீல் கிடையாது. அப்பீல்
அது
சார், நான் வரேன்.
வேற, ரிவிஷன் வேற.
பேர் மாத்தோம்.
சரி ஓகே, நான் ரிவிஷன் அதுதான் ஹைகோர்ட்டில்.
அதாவது அப்பீல் கிடையாது, ரிவிஷன், அப்படிதானே?
அதில் ஸ்கோப் கம்மி. இதுல வந்து சட்ட ரீதியாக தப்புன்னா மட்டும்தான்.
சரி சரி நான் வந்துடுறேன். நீ இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
ஸ்கோப் ரொம்ப கம்மி. அதாவது பேப்பர், ஐயா என்ன சொல்றாங்கன்னா பேப்பர்ல மார்க் செக் பண்றது, மார்க் செக் பண்றது அதுதானே
அதுதான் மார்க் ஒழுங்கா. ஆமாம், பதில் இருக்கு, பதில் கரெக்டாக இல்லையான்னு பார்க்கறது இல்லை, மார்க் கூட்டல் கழித்தல் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க.
கரெக்டா இருக்கு. மார்க்கும் கரெக்டா இருக்கா? ரைட். ரிவிஷன்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார், இந்த திருச்செந்துறை இது மாதிரி பல எக்ஸாம்பிள் சொன்னார்.
திருச்செந்துறை சொன்னாங்க, பேயாழ்வார் சொன்னாங்க, இங்க இறையாழ்வார் ஊர் அது இங்கே சொன்னாங்க ஐயா.
ஆமாம், இப்போ ரீசண்டாக காட்டுக்கொள்ளைன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, இந்த ஊர்களில் ஃபஸ்ட்டு இந்த அந்த ஃபார்மர் Waqf பிரசிடென்ட், அதாவது ஸ்டேட்டில் இருந்தவர் சொல்லிட்டாரு, அந்த ஊரே நாங்கள் வக்ஃபுன்னு சொல்லலை, ஒரு சில இடங்கள் தான் அதில் வந்திருக்குன்னு சொன்னோம். இன்னொன்று என்னன்னா, அந்த பிரச்சனையை அமிக்கபிளாக டிசால்வ் பண்ணிட்டாங்க. அதே இவங்க, அதாவது இந்த பிரிவினைவாதிகள் இவங்களோட அரசியல் லாபத்துக்காக திரும்பி திரும்பி அந்த இஷ்யூவை பேசினாங்களே தவிர, ஆனால் அந்த இஷ்யூ ஆகல. அது ரெண்டு பார்ட்டிஸுக்குமே எந்த இதுவும் இல்லாமல் செட்டில்டாக தான் இருந்தது அந்த இஷ்யூ, சரிங்களா? அதுக்கு என்னென்ன அத்தாரிட்டிஸ் உள்ளே இன்டர்வீன் பண்ணணுமோ எல்லாருமே இன்டர்வீன் பண்ணி முடிச்சிருக்காங்க. இது இன்னொன்று ஒன்று விஷயம் என்னென்னா, இவங்க சொன்னது எல்லாமே ஏதாவது வந்து ஒரு இஷ்யூக்காக, அதாவது Waqf பை யூசரே இல்லாமல் ஆக்கிடணுன்றதான் இந்த நியூ அமெண்ட்மெண்ட்டோட மெயின் அஜெண்டாவாக என்ன இருக்குன்னா, இல்லை அதுதான்
அது எப்படி அது விளக்குங்க. அதாவது பயனாளர் யூஸ்,
அதாவது இவங்க சொன்ன மாதிரி இந்த Waqf பை யூசர் ஆக்சுவலி நீங்கள் இந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனு, இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸஸ்லாம் அதாவது மேற்கத்திய நாடுகள்லேயே எப்போ வருதுன்னா 19வது நூற்றாண்டுகள்ல தான் இதெல்லாம் வருது. இந்தியாவிலேயும் அப்படிதான். இந்த Waqf பை யூசர்ன்றது பயன்பாட்டில் இருக்கிற இடங்கள்.
அது 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே தொடருது.
அதான் அதுதான் சொல்கிறேன், 16வது நூற்றாண்டுக்கு முன்னாடியே தொடருது.
7ஆம் நூற்றாண்டில் முகமது நபி இஸ்லாத்தை ஃபவுண்ட் பண்றாரு. 10ஆம் நூற்றாண்டில் இஸ்லாம் இங்கு வருகிறது. அப்போ 11ஆம் நூற்றாண்டு சொத்துக்கள் இங்கே வந்து விட்டது.
இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எங்கிருந்து ஆவணங்கள் இருக்கும்?
அதுதான் இப்போ
திருச்சியில நத்தர்சா வலியுள்ளான்னு ஒரு தர்கா இருக்கு, அதனுடைய வரலாறு 1000 ஆண்டு. அப்பொழுது என்ன ரெக்கார்டு இருக்கும்ன்ற கேள்வி எழுப்புறார்
அதுதான் இது எப்படி இருக்கும். அதுக்காக தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா வக்ஃபு பை யூசர்ன்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க.
பயனாளர்கள்.
ஆமா, அதாவது வந்து நீங்க பயனாளர்கள்ன்ற ஒரு விஷயமே வருது. இன்னொன்னு ஒன்று என்னன்னா, இந்த விஷயம் இது எதோட நீட்சியா நம்ம பார்க்க முடியுதுன்னா, தொடர்ந்து இவங்க எந்தெந்த மாதிரி மசூதிகள் குறிவைக்கப்படுதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதாவது வந்து உத்தரப்பிரதேஷ்ல இல்லை அது நான்
இல்லை, இது மசூதியை குறிவைக்கிறது இல்லை. இப்போ இல்லை, ஒரு நிமிஷம் ஐயா, மத்திய அரசு சொல்லுது அவர்களுடைய ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் அந்த சட்டம் சரியத்துக்குள்ள நாங்கள் தலையிடலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் கோடிஃபை பண்ணுறோம்.
இல்லை, அதுதான் நீங்கள் வெறும் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியாக கோடிஃபை பண்ணுறது, நீங்கள் இந்த ரிலீஜியஸ் ப்ராப்பர்ட்டி இந்த வக்ஃபுன்ற மொத்தமாகவே நீங்கள் கோடிஃபை பண்ணி இதை அபகரிக்கிறதுக்கான முயற்சியாக தான், அதோட நீட்சியாக தான் இருக்குது. அதாவது வந்து இது அதாவது இந்த வக்ஃபு இதில் வந்து எப்படி பார்த்தோம்னா இது அன்கான்ஸ்டியூஷனலாக தான் இருக்குது. அன்கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதான் அன்கான்ஸ்டியூஷனல் பில்.
அன்கான்ஸ்டியூஷனில் 288 பேர் எப்படி ஓட்டு போட்டான்?
இல்லை, நீ அது அவங்க மெஜாரிட்டி இருக்குது. அப்போ ஏன் ஜேடியூல இருந்து 4 எம்பி ராஜ்யசபாலேருந்து இது இந்த இஷ்யூனால வெளில போனாங்களா இல்லையா? இங்கே நடக்கிற அதாவது எவ்வளோ விஷயங்கள் அன்கான்ஸ்டியூஷனலாக நடக்குது. இது எந்த விதத்தில் அன்கான்ஸ்டியூஷனல் நம்ம பார்த்தோம்னா கிளியர்லி இது violates the article 25, 26, 30. இது எல்லாமே இது கிளியராக வைலேட் பண்ணுது.
ஆர்டிஃபை 25 என்ன சொல்லுது? 14 the people வந்து நம்பிக்கை, those belief அவங்க ப்ரொபோஸ் பண்ணலாம், ப்ரொபகேட் பண்ணலாம்.
ம்
How can you the similarity resembling? இது வந்து சொத்து சம்பந்தம் உள்ளது, அது நம்பிக்கை சம்பந்தம் உள்ளது. ஆனால் நேற்று வைக்கக்கூடிய கபில் சிபல் வாதங்கள் ஆர்டிகிள் 14, ஆர்டிகிள் 25, ஆர்டிகிள் 26, அங்கே சொத்து பத்தி எதுவும் இருக்கா?
ம் அதாவது ஆர்டிகல் 20
இல்லையே. இருக்கா இல்லையா? இல்லையே.
இல்லை இல்லை,
ஆர்டிகல் இல்லை இல்லை
இருக்கா?
முதல்ல Waqf போர்டுங்கிறத
சார்,
இல்ல வழக்க
ரைட் ரைட்
நான் கிளாரிஃபிகேஷன்
வர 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 இல்ல, நீங்க ரெண்டு பேருமே
நீங்கள் சொல்லி
கொடுத்துருக்கேன்.
பேசுங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசினா
முடிச்சதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். அவர்
சரி, ஓகே.
தான் நல்லா இருக்கும்.
கேட்டதுனால பதில் சொன்னேன், நான் உங்களை இன்டர்ஃபியர் பண்ணல, நீங்கள் சொல்லி முடிங்க.
சார் நம்ம ஒரு
அதாவது நீங்கள் சொன்னீங்க இந்த article 26 of Indian constitution grants religious denominations the freedom to manage their affairs, including the right to establish and maintain institutions, manage their own affairs, own and acquire property and administer the property in accordance with the law.
right okay right
சரிங்களா? மாராலிட்டி, ஹெல்த் இதெல்லாம் வருது.
right right right.
சரிங்களா? இன்னொன்று நான் இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல,
அதைத்தான் நம்முடைய எதிர்த்தரப்புல கபில் சிபலும் ராஜீவ் தவானு சிங்வி சியூ சிங்லாம் சுட்டி காட்டுறாங்க.
கண்டிப்பாக எல்லாம் சொல்கிறாங்க.
Right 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 right
சரிங்களா? இன்னொன்று என்னென்னா இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, மொத்தம் அரௌண்ட் 8.7 லேக் properties இருக்குது.
like
இதில் 4, அதாவது 4.2 லட்சம் ப்ராப்பர்ட்டி வக்ஃபு பை யூசர் தான். நீங்கள் அதாவது ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது ஷார்ட் கம்மிங்ஸ் இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல இருக்கிற இஷ்யூவை வச்சு நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி இது இவங்க ஸ்ட்ராட்டஜியாகவே பண்ணுறாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் நீங்கள் எங்கே பார்த்துருக்கலாம்னா நாசி ஜெர்மனியில் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் சிமிலர் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல இருக்கிற ஷார்ட் கம்மிங்ஸை நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணி இந்த மொத்த விஷயமே மொத்த வக்ஃபு பை யூசருன்ற கான்செப்டே நீங்கள் இது பண்ண பார்க்குறீங்க. அதுவும் இப்போது ஜட்ஜஸ் கேட்ட கேள்வியே, அவங்க கேட்ட கேள்வியே ரொம்ப கிளியரா என்ன இருக்குன்னா, பயன்பாட்டில் அடிப்படையிலான வக்ஃபு சொத்துக்கள் இனி வக்ஃபாக அங்கே அங்கீகரிக்கப்படாதா? அவங்க கேட்குற கொஸ்டின் கேட்கறது சரிங்களா?
கேட்குறேன் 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 கரெக்டு,
சச்சரவு உள்ள பகுதிகளில் அரசு அங்கீகாரம் பெற்ற அதிகாரி விசாரணையை முடிக்கும் வரை அவை வக்ஃபு சொத்து அல்ல என கூறுவது நியாயமா?
நியாயமா.
அதாவது நீங்க இன்னொன்று, இந்த கலெக்டரை நீங்க ஒரு பார்ட்டி எடுத்துட்டு வரீங்களா, ஒரு கவர்மெண்ட் இன் கேஸ் அந்த ப்ராப்பர்ட்டியை வக்ஃபுவாக கிளைம் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், கலெக்டர் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டுன்ற விஷயத்துல அதில் ஒரு பார்ட்டியாக வருவார், இன்னொரு பக்கம் அவர் ஹெட்டாகவும் இருப்பார். சரிங்களா? இது நீங்கள் எப்படி ஒரு நான் பார்ஷியல் டிசிஷன் வரும்னு எதிர்பார்க்க முடியும்ல?
அதாவது என்ன கேள்வினா, கலெக்டர் வந்து எப்படி யார் அப்பாயின்மெண்ட் பண்ணா, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் கலெக்டரை போடலாம், அந்த கலெக்டர் யாருக்கு ஆதரவாக இருப்பார் என்ற கேள்வியும் நீதிமன்றம் எழுப்புகிறது.
அதுதான் அந்த கேள்விகளை எழுப்புறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி அட்ரஸ் பண்ண போறீங்க?
சரி,
நீங்கள் இது அதாவது இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று அதாவது இந்த இன்னொன்று அன்கான்ஸ்டிடியூஷனல் வேன்னு நான் சொல்கிறது எப்படின்னா, இதுக்கு வந்து ஜேபிசி வச்சாங்க சரிங்களா? அந்த ஜேபிசியில் என்ன
இல்லை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த அன்கான்ஸ்டியூ அதாவது நமக்கு டிஃப்ரெண்டான பார்வை இருக்கும். மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய ஜனாதிபதி மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ அரசியலமைப்புக்கு எதிராக போட்டார்களா என்ற கேள்வி வைக்கக்கூடாது.
இல்லை இது
இப்போ ஒரு சட்டத்தை மக்கள் பிரதிநிதிகளாக நாடாளுமன்ற அது குறித்து நாம் Court டுக்கு போகலாம், ஆனால் இது அரசியலமைப்புக்கு எதிராக அம்மையார் கையெழுத்து போட்டாங்கன்னு சொல்லக்கூடாது.
சரி இல்லை சரி அன்டெமோக்ராட்டிக் வேலை இது பண்ணாங்கன்னு நான் சொல்லட்டுங்களா?
அப்படி வேணா சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அன்டெமோக்ராட்டிக் அதாவது ஜேபிசியில் வருது. ஜேபிசியில் வரும்போது நீங்கள் அமெண்ட்மெண்ட்ஸில் ஆப்போசிஷன் அமெண்ட்மெண்ட்ஸ் எத்தனை அமெண்ட்மெண்ட்ஸை நீங்கள் இதில் எடுத்துட்டீங்க? ஆப்போசிஷன் அமெண்ட்மெண்ட்ஸை எடுத்தீங்களா? இதில் எவ்வளோ பெரிய விஷயமே போயிடுச்சு.
சரி
ஜேபிசியில் இருந்த தமிழ்நாடை சார்ந்த எம்பிக்களாக இருக்கட்டும், காங்கிரஸில் இருந்த எம்பிக்களாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த ஜேபிசியில் நீங்கள் கேட்கவே இல்லை. ஒரு நாள் ஒரு பத்திரிக்கையிலே வந்தது. அதான் நீங்கள் திடீர்னு மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணுவீங்க, திடீர்னு மீட்டிங்கை ஸ்கிராப் பண்ணுவீங்க. இது எந்த அன்டெமோக்ராட்டிக் வேலை போயிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
இருங்க.
அதாவது இவங்க சொன்னதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது அப்ரோச்சே ரொம்ப ஒரு ஏற்புடைய அப்ரோச் இல்லை, இது ரொம்ப ஆபத்தான அப்ரோச். அதாவது பொதுவாக இங்கிலீஷில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஜென்ரலைசேஷன் ஆஃப் எக்ஸப்ஷன்னுவாங்க.
ம் ம்
அதாவது எங்கேயாவது ரேராக நடக்கிற ஒரு விஷயத்த பொதுவாக எல்லா இடங்கள்லையும் நடக்கிற மாதிரி பேசுறது, இது கண்டிப்பாக எந்த காலகட்டங்கள்லையும் எந்த இடத்துலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஃபஸ்ட்டு அமிக்கபிளாக செட்டிலான ஒரு இஷ்யூவை நீங்கள் திரும்பி திரும்பி ப்ரொவோக் பண்ணணும்னு நினைக்கிறது ஏற்புடையதே இல்லை. அத்தாரிட்டிஸ் எல்லாமே இன்வால்வ் ஆயிருக்காங்க, எல்லாமே அது அமிக்கபிள் சொல்யூஷன் நடந்து கிடைச்ச இடம். நீங்கள் சொல்கிற எல்லா இஷ்யூஸுக்குமே எங்குமே பப்ளிக்கு நடுவில் இஷ்யூவே கிடையாது. பப்ளிக்கு நடுவில் ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் வந்தாலும் இமிடியேட்லாக எல்லாமே சார் சார் நீங்கள் இல்லை இல்லை சார் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணுறீங்க.
இல்ல அங்க நடந்ததை இல்ல அங்க ஒரே நிமிஷம், அங்க நடந்ததை தான் இந்த சட்டம் உறுதி செய்கிறது சார்.
ஷார்ட் கம்மிங்ஸ் எல்லாத்தையுமே பொலிட்டிசைஸ் பண்ணுறீங்க.
அன்னைக்கு ட்ரிபியூனலுக்கு போகாம கலெக்டர் முடிவெடுத்தார்.
எதை செட்டில் பண்ண இஷ்யூஸ் எல்லாமே பொலிட்டிசைஸ் பண்ணுறீங்க. நீங்கள் செட்டில் பண்ண இஷ்யூஸ் எல்லாமே பிளவுவாத கருத்துக்கு ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்கு நீங்கள் தான் இது அதாவது வந்து ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்கு நீங்கள் தான் அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட பொலிட்டிசைஸ் பண்ணுறீங்க.
இல்ல அங்க கலெக்டர் முடிவெடுத்தார். இப்ப இல்ல இங்க எல்லா சொத்துக்களையும் கலெக்டர் போகலான் இருக்கு.
எல்லா இஷ்யூஸுக்குமே எல்லாத்துக்குமே வந்து இமிடியேட்டான சொல்யூஷனே கிடச்சிது. இன்னொன்று இந்த மூணு விஷயம் எல்லாமே சார், அதாவது வந்து இன்னொன்று இவங்க சொன்ன மாதிரி, அதாவது ஒருத்தர் 5 வருஷம் ப்ராக்டிசிங்காக இருக்கணுன்றதுலாம் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட் அதில் எப்படி இன்வால்வ் ஆகி டிசைட் பண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அதுலேயும் அவங்க காட்டின உதாரணங்கள் இதுக்கு பொருந்தும். ஜென்ரலைசேஷன் ஆஃப் எக்ஸப்ஷன் தான். இன்னொன்று ஒன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வக்ஃபு போர்ட்டில் நீங்கள் நான் முஸ்லீம்ஸை இன்க்ளூட் பண்ணணும்னு சொன்னது இப்போ Court ரொம்ப தீர்க்கமாக அந்த விஷயத்தை கேள்வி கேட்டிருக்குது. இது எல்லாமே என்னன்னா, இந்த 4.7 லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குல்ல, இதை இவங்க பர்டிகுலராக இந்த கவர்மெண்ட்டு டார்கெட் பண்ணுது. இந்த கவர்மெண்ட் இதை டார்கெட் பண்ணுது. நான் சொன்ன மாதிரி இது violating the article 25, 26 and 30 of the constitution.
Right,
இது இம்ப்ளிமெண்டட் இன் அன்டெமோக்ராட்டிக் வே. இதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் தான் இன்னைக்கு Court இந்த விஷயத்துக்கு, அதாவது அடுத்த ஹியரிங் வர வரைக்கும் நீங்கள் இதை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறது அதுதான்.
பேசுவோம் பேசுவோம்.